கிட்டத்தட்ட 14 வருஷமா நான் சீமானோட இருக்கிறேன். நான் 2 முறை நீக்கப்பட்டிருக்கேன். இப்ப நீக்கின உடனே நான் வெளியே போயிட்டு சீமான் என்னை நீக்கிட்டீங்களா, நான் உங்களை விட்டுருவேனா, கட்சியை அழிச்சிருவேன், துரைமுருகன் இல்லைன்னா நான் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. துரைமுருகன் இருந்தால் நான் செயல்பட மாட்டேன்னு சொல்லுவாங்க. சொல்லி சொல்லி பார்த்தாரு, நானும் கேட்கல, நான் திட்டிகிட்டே இருந்தேன் மேடையில். அப்போ என்னை வந்து கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஒருத்தரையாவது ஒரு மேடை, ஒருத்தரையாவது ஒருத்தர் சேர்த்துற மாட்டோமா அப்படின்னு தான் ஒரு கூட்டம் போகிறோம். நீங்கள் 1 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு கூட்டம் போடுறது, ஒருத்தன் இந்த பேச்சை கேட்டு வந்துட மாட்டானுமா அப்படின்னு நினைக்கிற இடத்துல எப்படி கட்சியை விட்டு நீக்குவாங்க? ஒட்டுமொத்தமாகவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழ் செலவு செய்த தொகை மொத்தமாகவே 2 கோடி. சீமான் என்ன சொன்னது, தம்பி நான் இருக்கும் போதே 234 தொகுதிக்கும் ஒரு 234 தலைவர்களை ரெடி பண்ணுண்டா. நாம் தமிழ் கட்சினா அந்த தொகுதிக்கு போனால் அவன் தாண்டா தலைவர்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போகுது. ஸோ அந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறீங்க?
மைக் சின்னம் தான் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஒரு தேர்தல் முடிந்திருக்கிறது, ஓரளவுக்கு சின்னத்தை போய் சேர்த்தாச்சு. திடீர்னு ஒரு புது சின்னம் அப்படிங்கிறத அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கும். அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மார்க்கெட்டிங் பண்ணணும். அதனால இந்த மைக் சின்னம் தான் இந்த முறை தொடர்புக்கான வாய்ப்பு இருக்குது. 26ல மாறலாம்.
இப்ப 26 களத்துக்கான பணிகள் எப்படி இப்பவே ஆரம்பிச்சிருவீங்களா? இல்ல இன்னும் டைம் இருக்கு அப்படின்ட்டு வெயிட் பண்ண போறீங்களா?
இல்லை, உடனடியாக இந்த மாதமே அண்ணன் சீமான் வந்து தமிழகம் எங்கும் பயணப்படுவதற்கான முதற்கட்ட பயணத்தை தொடங்குறது. அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இல்லை, பாத யாத்திரை அல்ல, இது கட்சியினுடைய கட்டமைப்பு பயணம்.
ஓ! பாத யாத்திரை மாதிரியா? எப்படி?
அதை முடிச்சுட்டு வந்து பாமரனின் பயணம் அப்படின்னு சொல்லி ஒரு பயணம் போகிறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க கடற்கரை கிராமங்களை கணக்கு பண்ணி கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் எண்ணூர் வரைக்குமாக ஒரு கடற்கரை 2014 திட்டமிட்டது. கிளைதோறும் கொடி அப்படிங்கிற ஒரு திட்டம் போட்டிருக்கிறோம். 12,500 கொடிகளை நாம் தமிழ் கட்சி தமிழ்நாடு முழுக்க ஏற்றணும். புலிக்கொடி பறக்காத கிராமங்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கிளைதோறும் கொடி அப்படின்னு சொல்லி எங்க ஸ்ரீவைகுண்டம் மற்றும் திருநெல்வேலி அந்த பகுதியில் நான் ஒரு 100 கோடி ஏற்றுறேன்.
இந்த முறை 2026 தேர்தல்ல விஜய் அவர்கள் வராரு. ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி 2 தமிழர்கள் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி அப்படி வருவாங்க அப்படின்னா, விஜய் அவர்களை எதிர்க்க தயாரா இருக்கீங்களா?
எதுக்கு எதிர்க்கணும்? ஒரே கோட்பாடு கொண்டவங்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்க்க வேண்டியது இஷ்யூ தான்.
எதிர்க்கட்சின்னு வந்துட்டாங்க அப்படின்னா, இல்ல அவங்களோ நீங்களோ யாரோ ஒருத்தர் எதிரணியா இருக்காங்க அப்படின்னும் போது விமர்சனம் ஒண்ணு வைக்கணும்ல.
நீங்க இல்ல எதிர்கட்சி வந்துட்டாங்கன்னா எதிரணி இருப்பது வேறு, எதிரியாக இருப்பது வேறு. நீங்க ஒரே கோட்பாடு கொண்ட இருவர்கள் எதிராகும் போது இடிப்பாறை இல்லை ஏமாறமனன் கெடுப்பாளன் கெடுங்கிற மாதிரி விமர்சனம் செய்வதற்கு இங்கே ஆள் தேவைப்படுறாங்க. விமர்சனத்தை ஆரோக்கியமாக தான் நாம் தமிழ்ச்சி இதுவரைக்கும் எடுத்திருக்கிறது. அது எந்த கட்சி விமர்சனம் செய்தாலும் அந்த ஆரோக்கியமான விமர்சனம் பழிச்சிருக்கிறோம். இல்லை அதிகாரத்துக்கு நாம் தமிழ்ச்சி வந்து ஒருத்தர் விமர்சனம் வைத்தாலும் கூட அதை ஆரோக்கியமாக எடுத்துக்கொண்டு அந்த அதிகாரத்தில் உள்ள தவறுகளை தான் நம்ம திருத்திக் கொள்ளும் ஒழிய அந்த கடுமையான விமர்சனத்துக்கான வார்த்தை போருக்கான வாய்ப்பு இல்லை. வேற ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு விஜய் வராரு, திராவிட கருத்தை ஏற்றுக்கிட்டாரு, இல்லை இந்திய தேசிய கருத்தை ஏற்றுக்கிட்டாருன்னா நம்ம வந்து சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு கருத்தியல் ரீதியா. இப்போ அவரும் வந்து தமிழ் தேசிய கருத்தியலை ஏற்றுக்கொண்டு தமிழர் நலன் அப்படிங்கிற கருத்தியலை ஏற்றுக்கொண்டு வராருன்னா விமர்சிக்க வேண்டிய தேவையே இருக்காது.
விமர்சனமே இல்லாம
வாய்ப்பு இல்லைல்ல. நீங்க ஆண்ட கட்சி, நம்ம எது விமர்சிக்கிறோம்? திமுக தலைவர் ஸ்டாலினை விமர்சிக்கல, மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலினை விமர்சிக்கல, எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கல, நரேந்திர தாமோதரதாஸ் மோடி மீது எனக்கு விமர்சனம் கிடையாது. அவருடைய செயல்பாடுகள் மீதும் அந்த தத்துவங்களின் மீதும் விமர்சனம் இருக்குது. திமுகனா திமுகவுடைய ஆட்சியின் மீது விமர்சனம். ஸ்டாலினை தனிப்பட்ட முறையில் நான் ஏன் திட்டணும்? அவசியமே இல்லை. இப்ப விஜய் வராருன்னா விஜய் தனிப்பட்ட முறையில் பிரச்சனை இல்லை, விஜய் எடுத்து வைக்கிற கோட்பாடு கொள்கை பிரச்சனைனா விமர்சிக்க போறோம். இல்லை விஜய் வந்து ஆட்சிக்கு வந்து அவர் தவறு செய்யறாருன்னா அதை சுட்டி காட்ட போறோம். மற்றபடி விமர்சிக்கிறதுக்கு இங்க என்ன தேவை இருக்கு?
ஏன்னா இப்பவே வந்து விஜய் அவர்களை விமர்சிக்க மாட்டேங்கிறாங்க நாம் தமிழர் கட்சியினர். இப்ப பலரும் வந்து பாஜகவோட பி டீம்னு நாம் தமிழர் கட்சியை சொன்னாங்க.
இல்ல, அதான் சொல்றேன்,
இப்ப விஜய் அவர்களை சொல்றாங்க. அந்த இடத்துல விமர்சனமே இருக்க மாட்டேங்குது. நாம் தமிழர் கட்சியினர் வந்து விஜய்க்கு ஒரு மாஸ் கிரௌட் இருக்கிறதுனால அவங்கள டிபெண்ட் பண்ணியே அப்படியே ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு வாதம் இருக்குல்ல.
அப்படி கிடையாது. நீங்க ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து ஆட்சியில தவறு செய்கிற பொழுது தவறுகளை சுட்டி காட்டலாம். இல்ல புதிதாக கட்சி தொடங்கியவர் குழப்பத்தை ஏற்படுத்தும் போது, இப்ப நீங்க மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் வந்தார், கடுமையாக விமர்சனத்தை வச்சோம். ஏன் வச்சோம் அப்படின்னா, அவர் வந்து எதுன்னே சொல்லலை, அவருடைய கொள்கையே சொல்லலை, கடைசி வரைக்கும் சொல்லலை, ஸ்டில் now சொல்லலை. என் கொள்கை கேட்கும்போது அதை நான் புத்தகமாக வெளியிடுவேன் அப்படின்னாரு. சரி, புத்தகமாக வெளியிடும்போது அதை நான் மேடையிலே சொல்வேன்னாரு. கடைசி சொல்லவே இல்லை. அப்ப அது என்ன உன் கொள்கை, நீ வந்து வலது பக்கமா இல்லை இடது பக்கமா இல்லை நான் மையமாக நிற்பேன் அப்படின்னாரு. அப்ப அந்த கொள்கையை சொல்லாத போது அவர் மீது காவியா இல்லை கருப்பா அப்படிங்கிற கோட்பாட்டு தெளிவில்லாத போது அவரை நோக்கி கேள்வி எழுப்ப வேண்டியது. அப்போ அதுல ஒரு விமர்சனம் வருது ஒழிய, அதே கமலஹாசன் தன்னுடைய கோட்பாட்டை தெளிவா விளக்கி தமிழர் நலனுக்கான ஒரு கோட்பாடா போயிருந்தாருன்னா நம்ம அவரை கொண்டாடி தீர்த்திருக்கலாம், அவரையும் ஒரு ஆற்றலாக மதித்திருக்கலாம், அவர் கூடவும் வந்து சேர்ந்து பயணிப்பதற்கான காலமும் உருவாயிருக்கலாம். ஆனா அவர் கடைசி வரைக்கும் விளக்கல. அந்த இடத்துல விமர்சனம் வச்சோம். விஜய் அவர்கள் வந்து விமர்சனத்துக்கான வேலையே இல்லையே. இப்போ அவர் இன்னும் கட்சி தொடங்கலை, கட்சி பேர் மட்டும் தான். இன்னொரு சொல்ல போனா அவர் வந்து இன்னும் கட்சி அறிவிக்கான நாளை அறிவித்து மாநாடு போட்டு கொள்கைகளை விளக்கி மக்கள் களத்துக்கு வந்து தினசரி ப்ரெஸ் மீட்டை சந்திச்சு இன்னைக்கு இனிதான் அவர் வளரணும். ஆக்சுவலாக குழந்தை இப்போ தான் பிறக்க போகுதுன்னு பிறக்கலை, பிறக்க முடியாது ஒரு குழந்தைக்கு பேர் வச்சிருக்காங்க, அந்த குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லி. குழந்தை பிறந்து அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தீர்மானிக்க முடியும். அதுக்கப்புறம் அவர் தவறு செய்யறாரு, ஒரு தமிழர் நலனுக்கு எதிராக நிற்கிறாரு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம விமர்சிக்கலாமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணலாம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போகுது. ஸோ அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறீங்க?
இல்லை, இதே நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே மைக் சின்னத்தில் நின்றுருக்கிறோம்.
மைக் சின்னம் தானா?
நம்ம இந்த சின்ன
இதுக்கப்புறம் ஃபுல்லாவே எல்லா தேர்தல்கள்லையுமா, இல்ல விவசாய சின்னம் மீண்டும் கேட்கறதா இருக்கீங்களா?
இல்லை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து என்ன சின்னம் அப்படிங்கிறத அண்ணன் seeman அவர்கள் முடிவு செய்வாங்க. சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவில் நம்ம இப்போ ஒரு சின்னம் புது அடுத்தல உடனடியாக வேற ஒரு சின்னம் அப்படிங்கிறது வந்து சரியா இருக்காதுன்னு தான் நினைக்கிறப்ப இந்த சின்னத்தை தான் அண்ணன் seeman போவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் அதில் வந்து கிளியர் கட்டான ஐடியா இல்லை எனக்கு இல்லை அதில் வந்து, ஏன்னா இன்னும் தலைமையிலேருந்து சொல்லலை. ஆனால் மைக் சின்னம் தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஒரு தேர்தல் முடிந்திருக்கிறது, ஓரளவுக்கு சின்னத்தை போய் சேர்த்தாச்சு, திடீர்னு ஒரு புது சின்னம் அப்படிங்கிறத அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கும். அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மார்க்கெட்டிங் பண்ணணும். அதனால் இந்த மைக் சின்னம் தான் இந்த முறை தொடர்புக்கான வாய்ப்பு இருக்குது. 26ல் மாறலாம்.
புரியுது. ஸோ இப்போ 26 களத்துக்கான பணிகள் எப்படி இப்பவே ஆரம்பிச்சிருவீங்களா, இல்ல இன்னும் டைம் இருக்கு அப்படின்ட்டு வெயிட் பண்ண போறீங்களா?
இல்லை, உடனடியாக இந்த மாதமே அண்ணன் seeman வந்து தமிழகம் எங்கும் பயணப்படுவதற்கான முதற்கட்ட பயணத்தை தொடங்குறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இல்லை, பாத யாத்திரை அல்ல, இது கட்சியினுடைய கட்டமைப்பு பயணம்.
ஓ, பாத யாத்திரை மாதிரியா எப்படி?
அதை முடிச்சுட்டு வந்து பாமரனின் பயணம் அப்படின்னு சொல்லி ஒரு பயணம் போகிறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க கடற்கரை கிராமங்களை கணக்கு பண்ணி கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் எண்ணூர் வரைக்குமாக ஒரு கடற்கரை. அது 2014 திட்டமிட்டது. 2014 பொதுக்குழு போட்டு ஒரு பெரிய பயணம் போட்டாங்க. அது அந்த காலகட்டத்தில் போக முடியல. சிறையில் ஆக்சுவலாக சொன்னால் சிறையிலேருந்து வெளியே வந்தார் பாருங்க. அப்போவே வந்து மீனவர்களுக்கான ஒரு பயணம் திட்டமிட்டது. ஆனால் பொருளாதார சிக்கல்கள் இருந்தது, பெரிய கட்டமைப்பு அன்னைக்கு கட்சியில் இல்லை, ஒரு வாகனங்கள் கூட இல்லாத சூழ்நிலை, அதனால் போக முடியல. அப்புறம் 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திட்டமிட்டாங்க. அப்போதும் அது நாட்கள் குறைவாக இருந்தது. திருப்பி 2019க்கு திட்டமிட்டாங்க. அப்போ தொடர்ச்சியான வந்து இந்த கஜா புயல், தஞ்சாவூரில் பெருவெள்ளம், அந்த நேரத்தில் அது பயணப்பட தொடர்ச்சியாக கடற்கரை கிராமங்கள் பாதிக்கப்பட்டது. அப்போ சாகர்மாலா பாரத் மாலா அதை கணக்கு பண்ணி அந்த திட்டங்களுக்கு போகலான்னு திட்டமிட்டோம். அப்போதும் போக முடியல. அதனால் இந்த முறை திட்டமிட்டிருக்காங்க. ஒரு கடற்கரை கிராமங்களை ஒருங்கிணைக்கிறது போல ஒரு பெரும் பயணம். அதுக்கு முன்னாடி வந்து இப்போ கட்சி கட்டமைப்புக்காக ஒரு 4 சுற்றுகளாக ஏற்கனவே 2 சுற்றுகள் முடிஞ்சிருச்சு. சென்னை உள்ளிட்ட சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதி ஒரு பக்கம், அப்புறம் கொங்கு மண்டலம், அப்புறம் இந்த திருச்சி உள்ளிட்ட நடுவண் மாவட்டங்கள், அப்புறம் தென் மாவட்டங்களை ஒருங்கிணைத்து ஒரு 4 சுற்றுகளாக பயணம் மேற்கொள்கிறாங்க. அதில் அடிப்படை கட்டமைப்பு கிளைதோறும் கொடி அப்படிங்கிற ஒரு திட்டம் போட்டிருக்கிறோம். 12,500 கொடிகளை நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க ஏற்றணும். புலிக்கொடி பறக்காத கிராமங்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கிளைதோறும் கொடி அப்படின்னு சொல்லி எங்கள் ஸ்ரீவைகுண்டம் மற்றும் திருநெல்வேலி அந்த பகுதியில் நான் ஒரு 100 கொடி ஏற்றுறேன் மொத்தமாக. அப்படி ஒவ்வொரு பொறுப்பாளருக்கும் அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியை தேர்ந்தெடுத்து அவங்க பிறந்த கிராமங்கள், இப்போ தாய் கிராமம், அம்மா அப்பா ஊர், நமக்கு பொண்ணு எடுத்த ஊர், அந்த மாதிரி எங்கெங்கே நமக்கான ஆட்கள் இருக்காங்களோ அங்கே எல்லா ஊரையும் நம்ம கொடி ஏற்றுறது தானே ஒரு திட்டம். கிளைதோறும் கொடி ஒரு 12,000 கொடிகளை வந்து ஏற்றுவது, அது எல்லாமே இந்த பயணத்தில் நடைபெறும்.
கட்சி ஒரு விமர்சனத்தை கடந்து வந்துட்டே இருக்குல்ல தொடர்ந்து. இப்போ மாநில அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் கூட அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும்? ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம், கட்சியை விட்டு ஒவ்வொருத்தரா வெளியேறிட்டே இருந்தாங்க. அது கட்சிக்கு நெகட்டிவா போகுமான்னு பார்த்தோம், கண்டிப்பா போகல. அதனை தொடர்ந்து கயல்விழி அவர்கள் தான் அடுத்த கட்சியினுடைய தலைவரா வருவாங்க, அவங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் அங்க கொடுக்கப்படும், கட்சியில திரும்பவும் வாரிசு அரசியல் வந்துரும், அங்க குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் சாரி குடும்ப அரசியல் அங்க வரப்போகுது நாம் தமிழர் கட்சியிலையும் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துச்சுல்ல.
இதெல்லாம் வந்து விமர்சனம் மட்டும் தான் இருக்கும். இதெல்லாம் வந்து யூடியூப் சேனலுடைய தம்ப்நெயிலுக்கு பயன்படும், பார்வையாளரை அதிகரிக்க பயன்படும். நாம் தமிழர் கட்சியில் கிட்டத்தட்ட அண்ணன் சீமான் திருமணம் முடிந்து ஒரு 11 ஆண்டுகள் ஆயிடுச்சு. எந்த இடத்துலையும் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸையோ தன்னுடைய அதிகாரத்தையோ மரியாதைக்குரிய அன்னி கயல்விழி அவர்கள் வந்து செலுத்தியது கிடையாது நான் பார்த்தது வரைக்கும். அவங்க அண்ணன் சீமானுடைய ஒரு மனைவியாக அவரை பார்த்து கொள்வதில் ஒரு அக்கறையாக இருப்பாங்க. கட்சி வளர்ச்சியில் அவங்க ஒரு அக்கறை உண்டு, ஒரு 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 கவனம் உண்டு. எல்லாரும் வளரணும், தனிப்பட்ட முறையில் எல்லாருமே வளரணும் அப்படிங்கிற ஒரு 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 நல்ல எண்ணம் உண்டே தவிர மற்றபடி எந்த இடத்துலையும் அவங்க தன்னை வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸே பண்ணது கிடையவே கிடையாது. சும்மா இவங்களா ஒரு கற்பனைக்கு நினைச்சுக்கிட்டு அண்ணி சொல்லி கட்சி நீக்கிட்டாங்க, அண்ணி சொல்லி அவரை நீக்கிட்டாங்க அப்படின்னு இவங்களா வந்து ஒரு திட்டமிட்டுக்கிறது.
கட்சி வளர்றதுக்கு முன்னாடி இப்ப கட்சி வளர்ந்து அங்கீகாரம் பெற்றுச்சுல இப்ப.
நான் 2010 இல்லை நான் 2010 மார்ச் மாதம் 18ஆம் தேதி கட்சியில் சேர்ந்தேன். கிட்டத்தட்ட 14 வருஷமா நான் சீமானோட இருக்கிறேன். பல பேருக்கு நான் என்னமோ 2019 சாட்டை ஆரம்பிச்சப்ப தான் வந்து நினைப்பாங்க. இப்போ நான் டே 1லேருந்து இருக்கிறேன். எனக்கு தெரிந்து அந்த மாதிரி எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸும் அவங்க பண்ணது கிடையாது. கட்சியை விட்டு போகிறாங்க அப்படின்னா நானும் போயிருக்கிறேன். என்னை இன்னைக்கு நான் 2 முறை நீக்கப்பட்டிருக்கேன். 2 முறை என் மீது ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த குற்றச்சாட்டு உண்மை இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு நான் உண்மையாக இருக்கணும்ல. இப்போ நீக்கின உடனே நான் வெளியே போயிட்டு சீமான் என்னை நீக்கிட்டீங்களா, நான் உங்களை விட்டுருவேனா, கட்சியை அழிச்சிருவேன் அப்படின்னு நான் பேசணும்னா அப்போ நான் என் மேலே குற்றச்சாட்டு வச்சது உண்மைன்னு ஆயிருது இல்லை. அப்போ நான் அதை நிரூபிச்சு காட்டுறதுக்கு நான் உண்மையாக, நான் உன் தம்பி, உங்களுக்காக கடைசி வரைக்கும் இருப்பேன், நான் உறுதியாக இருப்பேன், என் மீது ஒரு தவறான குற்றச்சாட்டு வைக்க. எப்போதுமே அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தளவில் ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது அப்படின்னா நம்மகிட்ட கேட்பாரு, அப்புறம் நம்மகிட்ட சம்மந்தப்பட்டவர் கேட்பாரு. இல்லை தொடர்ச்சியாக அதை வச்சுட்டே இருக்காங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருப்பா, உன்னை அவங்களுக்கு பிடிக்கல கொஞ்சம் அமைதியாக இருப்பார். இல்லை தொடர்ச்சியாக வைக்கிறாங்க, இல்லை அவர் துரைமுருகன் இல்லைன்னா நான் வந்து இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, துரைமுருகன் இருந்தால் நான் செயல்பட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இல்லை ஏதோ பொய்யா கூட வச்சிருக்கலாம். அப்போ நான் வந்து என்னன்னா தொடர்ச்சியாக மேடையில் வந்து அவர் வந்து ஒருமையில பேசுறாரு, விமர்சனம் பண்றாரு அப்படிலாம் சொன்னாங்க. நிறைய விமர்சனம் கொண்டு வச்சாங்க. அப்போ சொல்லி சொல்லி பார்த்தாரு, நானும் கேட்கல, நான் திட்டிகிட்டே இருந்தேன் மேடையில். அப்போ என்னை வந்து கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது, என்னை வந்து பக்குவப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நானும் வந்து பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது, ஒரு சாதாரணமாக வந்தோம், ஒரு கிராமத்துலேருந்து பிறந்து வந்தோம். அவ சீமானுடைய பேச்சை கேட்டு பேச ஆரம்பித்தோம். அப்போ பேசும்போது இந்த திமுக ஆட்சியின் மீதான கோபத்தில், அதிமுக கோபத்தில் வெடிச்சு மேடையில் பேசிடுறோம். ஒரு வார்த்தையில் போடும்போது கட்சிக்கு பின்வுள்ள ஏற்படுத்தும் போது கட்டுப்படுத்துனாங்க. அது மாதிரி பல பேரை நீக்கியிருக்காங்க. நீக்கினவங்களாம் வேற ஒரு காரணத்தை நீக்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களா வந்து சேற்றை அள்ளி பூசுவது. அப்போ அது உண்மைன்னு ஆயிருது. அதை நிரூபிச்சு காட்டுறதுக்கு இருக்கணும். மற்றபடி அண்ணன் சீமானவர்கள் ஒருத்தரை நீக்கிறாங்கன்னா 1000 காரணங்களை வச்சிருப்பாங்க. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான். ஏன்னா ஒருத்தரையாவது ஒரு மேடை, ஒருத்தரையாவது ஒருத்தர் சேர்த்துற மாட்டோமா அப்படின்னு தான் ஒரு கூட்டம் போடுறோம். இப்போ நீங்கள் 1 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு கூட்டம் போடுறது, ஒருத்தன் இந்த பேச்சை கேட்டு வந்துட மாட்டானமா அப்படின்னு நினைக்கிற இடத்துல எப்படி கட்சியை விட்டு நீக்குவாங்க? அப்போ அவங்க ஏதோ தவறு செய்கிறாங்க, இல்லை பிழை செய்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு கூட்டம் சேர்க்குறாங்க, அதுக்காக தான் நீக்கப்படுறாங்க. மற்றபடி கட்சியில் இளைஞர்கள் லட்சக்கணக்கில் இணைஞ்சிருக்காங்க. நீங்கள் 100 பேர் போயிருக்காங்க அப்படின்னா லட்சம் பேர் இணைகிறான். புதிய புதிய ஆற்றல், நல்லா பேசக்கூடிய, எழுதக்கூடிய, நல்லா சிந்திக்கக்கூடிய, ஒரு மீம்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய, நல்ல அடுத்த தலைமுறைக்கு வந்து அரசியல் படுத்தக்கூடிய, அறிவியல் புரிதல் கொண்ட, இயற்கை குறித்த ஆர்வம் கொண்ட, சுற்றுச்சூழல் குறித்த ஆர்வம் கொண்ட, பறவைகளை நேசிக்கக்கூடிய எவ்வளவோ பேர் இணைகிறாங்க. ஒரு பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இணைகிறாங்க, மருத்துவர்கள், பொறியாளர்கள் இணைகிறாங்க, நல்ல ஒரு கணித ஆற்றல் கொண்ட ஆளுமை தன்மை கொண்ட ஆட்கள் இணைகிறாங்க, பெண்கள் குடும்பம் குடும்பம் இணைகிறாங்க. இப்போ இவங்களெல்லாம் தலைவர்களாக மாற்றோம். அண்ணன் சீமான் என்ன சொன்னது, தம்பி நான் இருக்கும் போதே 234 தொகுதிக்கும் ஒரு 234 தலைவர்களை ரெடி பண்ணுண்டா. நாம் தமிழ் கட்சினா அந்த தொகுதிக்கு போனால் அவன் தாண்டா தலைவர் அப்படிங்கிற மாதிரி தலைவர்களை எப்பவுமே ஒரு தலைவர் சொல்லுவாரா, தலைவர்களை தயார் பண்ணணும்னு சொல்லி. அவன் ஒரு பெரிய தலைவர் என்ன சொல்லுவார். இப்போ ஜல்லிக்கட்டு ராஜேஷன் அறிமுகப்படுத்துறேன், சொல்லும்போது என்ன சொல்ல, ஒரு தலைவன்டா அவன், திருச்சிக்கு ஒரு கோட்டை மாதிரி ஒன்று வந்துருவான் அப்படிங்கிறாரு. அப்படி ஒவ்வொருத்தரையுமே என்ன காளியம்மாளாக்கனா ஒரு தலைமைம்பாரு, ஹிமாயின் அவன் ஒரு தலைவன்டா, மணிசந்தில் ஒரு தலைவன்டா, பாக்கியா ஒரு நல்ல தலைவன்டா, அப்படி எல்லாரையும் தலைவனாக தான் பார்ப்பாரு. ஒரு தலைவன் ஒரு ஆளுமைத்தன்மை கொண்டு வந்து அப்படி ஒவ்வொருத்தரையும் ஒரு ப்ராடக்டா செதுக்குறாரு. நாங்கெல்லாம் வந்து எந்த பின்னணி, பெரிய அரசியல் பின்னணி கிடையாது. ஊடக முகமாக என்னை உருவாக்கியது, ஒரு ஊடகத்தில் பேச வச்சது, மேடையில் பேசி அழகு பார்த்தது, ஒரு ஒரு பிராண்டை உருவாக்குனது, ஒரு பிராண்டை உருவாக்குறாரு. 234 பிராண்டை உருவாக்கணும்னு ஆசைப்படுறாரு, அது நடக்கும்.
நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெறதுக்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள், நிறைய சர்ச்சைகள், அடக்குமுறைகள், என்ஐஏ சோதனை விட்டாங்க, சின்ன முடக்குனாங்க, இப்படி பல பிரச்சனைகள். இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றுடுச்சு. இதுக்கப்புறமும் இந்த பிரச்சனைகள் தொடருமா, அதிகமா இருக்குமா, எதிர்பார்க்கிறீங்களா எப்படி?
எப்போதுமே நம்ம வந்து பெட்ஷீட்டை போட்டு தூங்குறது கிடையாது, பிரச்சனையை போட்டு தான் தூங்குறோம் அப்படின்னு சொல்லி Seeman சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி இந்த மாதிரியான கட்சிகளுக்கு, ஒரு மாநில கட்சிகளுக்கு, ஒரு தேசிய அரசியல் பேசக்கூடிய கட்சிக்கு, குறிப்பாக தலைவர் பிரபாகரனை, விடுதலை புலிகளை ஆதரிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு தடைகள் இருக்கும். இன்னும் கூடுதலாக தடை வரலாம். என்னையை விட ஒரு மோசமான இனிமேல் ஒரு இருக்க போகிறதுன்னு தெரில. உச்சபட்சமாக எல்லாத்தையும் பார்த்துட்டோம் நாங்கள். ஒரு கட்சி வந்து என்னென்ன பார்க்கணுமோ எல்லாத்தையும் பார்த்து இருக்கிறதுலே மோசமான அவதூறுகள் எங்கள் மேலே தான் பரப்பப்படுது. கேவலமான விமர்சனங்களும் எங்கள் மேலே தான் வைக்கப்படுது. கோடி கோடியாக நாங்கள் பணம் வச்சிருக்கோம்னு சொல்லி விமர்சனங்கள் வைக்கப்படுது. வெளிநாட்டிலேருந்து கோடி கோடியாக வருது அப்படின்னு சொல்லி விமர்சனம் கொடுது. வெளிநாட்டில் ஒரு நாட்டை இழந்து, காணியை இழந்து, நிலத்தை இழந்து, சொந்த பந்தங்களை இழந்து, அந்த கடும் குளிரில் போய் வேலை பார்த்து எப்படியாவது மனைவி பிள்ளைகளை காப்பாற்ற மாட்டோமான்னு நினைக்கக்கூடியவன் எங்களுக்கு எத்தனை லட்சத்தை அனுப்பிடுவான். அவன் வாங்குற ஒரு 10 ரூபாயில ஒரு 50 காசை சேர்த்து வச்சு சரி கட்சியின் வளர்ச்சி கொடுப்பேன்னு கொடுப்பாங்களே ஒழிய அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுது. ஒட்டுமொத்தமாகவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழ் செலவு செய்த தொகை மொத்தமாகவே 2 கோடி டோட்டலாக 40 பார்லமெண்ட்டுக்கும் அவ்வளோதான். ஆனால் கோடி கோடியாக எனக்கே வருதுன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை கிளப்புது. சாட்டை ஆஃபீஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக போட்டிருக்காரு, திமுகலேருந்து லம்பா 1 கோடி வாங்கிட்டாரு, கிளப்பி விடுறாங்க. இதெல்லாம் விமர்சனங்கள் தான். இந்த மாதிரி நிறைய விமர்சனத்தை பார்த்துட்டோம், இன்னும் பார்க்க தயாராக. ஏன்னா விமர்சனங்கள் வந்து ஒருபோதும் எங்களை காயப்படுத்தாது, அது எங்களை பண்படுத்தும், பக்குவப்படுத்தும்.